Hi hello friends, welcome to Village Tips channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் சாதம் வடிக்கிற கஞ்சி தண்ணி ஒரு டம்ளர் எடுத்து அதில் தான் ஒரு அற்புதமான மருத்துவம் செய்ய போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு இந்த சாதம் வடித்த கஞ்சி நீர் எடுத்துக்காங்க. கொஞ்சம் கொலகொலப்பு தன்மையாக இருக்கிற மாதிரி எடுத்துக்காங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அமுக்குராங்கிழங்கு பொடி சேர்த்திக்காங்க. இது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வெறும் வயிற்றுல குடிச்சிடுங்க. சத்தியமாக சொல்கிறேன், இது ஆண்களுக்கு அவ்வளவு விரைப்புத்தன்மையை தருங்க. இன்னும் ஆண்களுக்கு என்னென்ன நன்மைகள்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு மிதமான சூட்டில் குடிக்கிற பதத்துக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் குடிங்க. உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளுமே நல்ல பலமாக இருக்குங்க. ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்களை அதிகமாக தூண்டும். இதனால் அந்த தாம்பத்தியத்தினுடைய உணர்வுகள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும் ஆண்களுக்கு. அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளுமே பலமாகும். உடல் பார்த்திங்கன்னா தொலை தொலைன்னு இருக்கிறீங்களா, அதாவது வயிறு தொப்பை போட்டு தொலை தொலைன்னு இருக்கிறீங்களா, இது டெய்லியும் சாப்பிட்றதுனால உடல் நல்ல இறுகி நல்ல ஒரு கட்டுமஸ்தான உடல் என்பது நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. அமுக்குராங்கிழங்குக்கு அவ்வளவு பவர் இருக்குது. அதனால் இந்த பொடியை இந்த முறையில் பயன்படுத்துங்க. சாதம் வடித்த கஞ்சி நீர்லேயும் பல சத்துக்கள் இருக்குது. அதனால் இரண்டையும் சேர்த்து சாப்பிடும் பொழுது அற்புதமான பலனை ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் பெற முடியும்.